வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, அன்பு அப்படின்னா என்ன அப்படின்னு ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு சப்ஜெக்ட். அதாவதுங்க, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் நம்ம சிம்பிள்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கும், ரொம்ப காம்ப்ளெக்ஸ்ன்னு நினைக்கிறதெல்லாம் சிம்பிளாக இருக்கும். அன்புங்கிறது வார்த்தை வந்து உலகத்திலே ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற வார்த்தை. அதாவது நம்ம தமிழ் மொழியில் நிறைய இருக்கும். தமிழ் மொழி ஒரு அழகான மொழி. என்னென்னா காதல், அன்பு, பாசம், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இங்கிலீஷில் அவ்வளோ இருக்காது. எல்லாத்துக்குமே லவ் லவ்னு சொல்லுவாங்க. இந்த அன்பை பற்றி நான் ஏன் இப்போ பேசுகிறேன்னா, அன்புக்கும் மனசுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. உண்மையான அன்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த மனம் வந்து கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிடும். கம் ம மனசை நீங்கள் ஈஸியாக ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அன்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இது வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியாது. இது எப்படி சொல்கிறது, அதாவது பொதுவாகவே ஆன்மீகத்தில் என்னன்னாங்க, நிறையா விஷயங்களை வந்து உணர்வுகள் வந்து உணரதான் முடியும் அனுபவமாக தவிர சில விஷயங்களை வந்து வெளியில் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதை சொன்னாலும் அதுக்கான வார்த்தைகள் பத்தாது. அது மாதிரி அவ்வளோ ஓஷோ வந்து வார்த்தையை ஓஷோ மாதிரி யாரும் யூஸ் பண்ண முடியாது. அவ்வளோ புது வார்த்தையை உருவாக்குனாரு, கம்பைன் பண்ணி எல்லாம் யூஸ் பண்ணார். அவரே சொல்கிறாரு, என்னால் முழுசாக சொல்ல முடியல. இந்த ஆன்மீக அனுபவங்கள், அன்பு, உள்நிலை விஷயங்களை அவ்வளோ எளி எளிமையாக சொல்ல முடியாது. சிலதெல்லாம் வந்து வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது, அவங்கவுங்க தான் அதை உணரணும். அந்த ஒரு விஷயத்தில் அன்பும் அதே மாதிரி தான். அன்புங்கிறது என்னைக்கு உங்களுக்குள்ளே வருதோ, அது என்னைக்கு உங்களுக்குள்ள மலருதோ, அதாவது உணர்ந்தது சிவம் மலர்ந்தது அன்பு அப்படிம்பாங்க சித்தர் பாடல். சிவம்னா என்ன? இறைவன். என்னைக்கு நீங்கள் இறைவனை முழுசாக உணர்றீங்களோ அன்னைக்கு உண்மையான அன்பு வந்து உங்களுக்கு மலர்ந்துடும். இப்போ என்ன நடைமுறை வாழ்க்கையில், அதாவதுங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன் அன்பை பற்றி. இந்த உலகம் இன்னமும் கொஞ்சம் அமைதியாக இருக்குது, இன்னமும் கொஞ்சம் அழகாக இருக்குது, ஏதோ கொஞ்சம் இன்னைக்கு இன்னமும் கொஞ்சம் வாழ்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குன்னா இந்த உலகத்தில் இருக்கிற சில அன்பான மனிதர்களால தான். அன்புங்கிறது வந்து எப்போதுமே எல்லா மகான்களும் எல்லா ஆன்மீக நூல்களையும் இந்த அன்பை பற்றி நிறைய பேசிட்டாங்க. ஆனால் என்னன்னா இந்த அன்பை பற்றியான பேசிக் புரிதலே இல்லை பெருமையான பெரும்பான்மையான மக்களுக்கு. அன்புனாலே நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், ஒன் வே, அதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஃபிசிக்கலாக கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், வார்த்தைகளை கொடுக்கும், பாசத்தை கொடுக்கும், எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரிட்டர்ன் எதிர்பார்க்காது. அதுதான் அன்புங்கிறது. நீங்கள் ரிட்டர்ன் எதிர்பார்த்துட்டீங்கனாலே அது பிஸ்னஸ், டூ வே. நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, ஒரு கடையில் போய் ஒரு பணம் கொடுக்குறீங்க, ஒரு பொருள் கொடுக்குறாங்க, அது பிஸ்னஸ், அது டூ வே. அன்புங்கிறது எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒன் வே. ரிட்டர்ன் உங்களுக்கு எதிர்பார்த்து செய்யாது. அதாவது இவங்க இதை ஞாபகம் வச்சுப்பாங்களா, இதை நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமா, ஒரு விசிபிளாக செய்யணுமா, இதை மாதிரியெல்லாம் அன்பு பார்க்காது. அன்புங்கிறது என்னென்னா உங்களுக்கு கொடுக்கறதே சந்தோஷமாக இருக்கும். அந்த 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 அன்புக்கு என்னென்னா கடமை செய் பலனை எதிர்பாராதேன்னு ஒரு வாசகம் வரும் இல்லையா? பலன் வராதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த அந்த கதை நீங்கள் செய்கிறப்பவே சந்தோஷமாக இருக்கும். அதான் அதில் அதுக்கு உண்டான பலன். நீங்கள் அன்பாக இருக்கிறதே சந்தோஷமாக இருக்கும். அது கொடுக்கறதே உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் ஒருத்தர் மேலே உண்மையான அன்பு வந்துருச்சுன்னா நீங்கள் அந்த பர்சனை சுதந்திரமாக இருக்க அனுபவிப்பீங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்க, அவங்கள டாமினேட் பண்ண மாட்டீங்க, அவங்கள மானிட்டர் பண்ண மாட்டீங்க, சந்தேகப்பட மாட்டீங்க. அவங்க நம்ம மேலே உண்மையான அன்போடு இருக்காங்களான்னு செக் பண்ண மாட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு அன்பாக இருப்பீங்க, அவ்வளோதான். அதுதான் அன்போட பவர். அந்த அன்பு அந்த அன்பாக இருக்கிறதே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இருக்க நிலையில் வந்து அந்த மாதிரி இல்லை. அப்படி இருந்தால் நம்ம குடும்பங்கள், சமுதாயம், உலகம், இந்த அன்பு ஒருத்தர் மேலே ஒருத்தர் இருந்தால் ஏன் நம்ம இவ்வளோ பிரச்சனைகள்? உலகத்தில் பிரச்சனை, சமுதாயத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை. ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிறான், அதுக்குள்ளேயே அந்த அன்பு இல்லை. அப்போ வந்து அப்போ என்ன எப்படி சொல்கிறது? அப்போ அந்த அன்புங்கிறது சிம்பிளான கான்செப்டாக இருக்குது. அது புரிஞ்சு இருந்தது அப்படின்னா, அனுபவமாக இருந்துச்சுன்னா ஏன் மக்கள் இவ்வளோ பிரச்சனையில் இருக்க போகிறாங்க? அதனால் அன்புங்கிறது எப்படின்னா, இப்போ ஒரு நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அன்புங்கிறதுக்கு வேற ஒரு அர்த்தம் உண்டு. நடைமுறை வாழ்க்கையில் உங்களுக்கு அப்பா, அம்மா, கணவன், மனைவி, காதலன், காதலி, ஃப்ரெண்ட்ஸு, இதுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அன்பு ஸ்டார்ட் ஆகும். அது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அப்புறம் வந்து அது வந்து ஒரு ட்ரையல் மாதிரி உங்களுக்கு. அப்புறம் அந்த அன்பு விரிவடைஞ்சு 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 எல்லா மக்கள் மேலும், மரம் மரங்கள் மேலேயும், செடி கொடிகள் மேலேயும், நட்சத்திரங்கள் மேலேயும், டோட்டல் பிரபஞ்சம் மேலேயும் அந்த அன்பு விரிஞ்சிக்கிட்டே போகணும். ஆரம்பிக்கிறப்போ ஒரு பர்டிகுலர் மனிதர்கிட்ட தான் அது ஆரம்பிக்கும். அப்புறம் அது விரிஞ்சு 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 டோட்டலாக பிரபஞ்சம் முழுசாக அந்த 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 அன்பு விரியணும். இல்லை, அதனால தான் நம்ம தமிழ் சைவத்தில் வந்து அதுதான் சொல்லுவாங்க. நம்ம இதுலலாம் பார்த்தீங்கன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஏன் அப்படின்னா அந்த அன்பு மலர்ந்துருச்சு. அதனால இவன் மட்டும்தான் என் நாடு கிடையாது, யாதும் ஊரே, எல்லாம் என் ஊர் தான், யாவரும் கேளு, எல்லாரும் நம்ம மக்கள் தான். அதனால தான் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கம்பாங்க மக்க மகான்கள்லாம். வாழ்க வையகம்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த அன்பு மலர்ந்துடும். அப்போ இவன் எந்த நாடு, எந்த ஜாதி, எந்த மதம், இதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. அந்த அன்பு வந்துருச்சுன்னா, உணர்ந்தது சிவம் மலர்ந்தது அன்புன்னு வந்துருச்சுன்னா அந்த பாகுபாடு, அந்த வேறுபாடுங்கிறதே மனசை விட்டு எல்லாம் சுக்கு நூறாக போயிடும். அப்போ எல்லாரையும் நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிருவோம். மனிதர்களை மட்டும் இல்லை, உயிரினங்கள், ஜட பொருட்களை கூட நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிருவோம். மரங்கள், செடி கொடி. அது வந்து உங்களுக்கு அனுபவமாக வரணும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஏதோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து என்னமோ இவன் சொல்கிற மாதிரி இருக்கும் ஆர்டிஃபிஷியலாக. ஆனால் உங்களுக்கு அந்த அன்பு வர்றப்ப தான் அது அதுக்கு வந்து எடுத்தோன்னே நம்ம அந்த நிலைக்கு போயிட முடியாது. ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம முதல்ல நம்ம அப்பா அம்மா நம்ம கணவன் மனைவி நண்பர்கள் இதுக்குள்ளேயே நம்மளால் வெற்றி அடைய முடியல. இதுக்குள்ளேயே முதல்ல அந்த அன்பு ஆரம்பிக்கணும். அதை வந்து முழுமையாக அதில் பயணம் செஞ்சு முதல்ல அதில் வெற்றி அடையணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பிரபஞ்ச நிலைக்கு மிச்ச மனிதர்கள் மேலேயும் அந்த அன்பை நம்ம விரிவடைச்சு விரிவடைஞ்சு ப்ராட் மைண்டாக போயிட்டே இருப்போம். அதனால் முதல்ல வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்த ட்ரை பண்ணுங்கள். எதுவும் ஒரு நோக்கம் இல்லாமல் செய்யுங்க. அதுதான் கரெக்டான வார்த்தை. எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் சும்மா அன்பு செய்யுங்க. சும்மா ஒரு செடியை பாருங்கள், சும்மா ஒரு பூவை பாருங்கள், சும்மா ஒரு ஆகாயத்தை பாருங்கள், சும்மா ஒரு அன்பாக பாருங்கள் ஒரு மரத்தை போதும். நீங்கள் ஒன்றும் பெரிய காசு பணம்லாம் கொடுக்க வேணாம். ஒரு மரத்தை சும்மா போய் தடவி கொடுங்க. நீங்கள் அடிக்கடி போய் நல்லா அந்த மரத்தை வந்து சும்மா வாழ்க வளமுடன் நல்லா செடியை வந்து நல்லா தடவி கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் சோகமாக இருக்கோ அங்கே போய் நின்று பாருங்கள். அந்த மரத்துக்கிட்ட போகிறப்போ உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்னஸ் தெரியும். இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நிஜமாலே இந்த வீடியோ சொல்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது இந்த சப்ஜெக்ட் அன்புங்கிறது. ஆனால் இது சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இந்த உண்மையான அன்பு வர்றப்ப மனம்லாம் அப்படியே சுக்குநூறாக ஆகிடும். ஈகோலாம் பிச்சுக்கிட்டு போயிடும். ஈகோ இருந்தாலே அங்கே அன்பு வராது, அன்பு வந்தாலே அங்கே ஈகோ இருக்காது. நீங்கள் நல்லா ஒரு ஞானமடைஞ்ச மகான்கள்லாம் பாருங்கள், சுற்றி உண்மையான இந்த மகான்கள் சுற்றி ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர். இப்போ புத்தர்லாம் ஞானம் அடையிறப்ப ஏன் அத்தனை லட்சம் மக்கள் வந்து பெரிய பெரிய அரசர்கள்லாம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாங்க? ஏன்னா அந்த அந்த அன்போட சக்தி அந்த மாதிரி. அவங்க கிட்ட போகிறப்ப அப்போ அந்த அன்பு வந்து அப்படியே ஒரு காந்தம் மாதிரி அது அப்படிங்களை அப்படியே இழுத்துரும். அதனால தான் மகான்கள்கிட்ட போகிறப்ப எவ்வளோ பொருள்னாலும் ம மக்கள் கொடுக்குறாங்க. அதனால தான் இந்த ஸ்பிரிச்சுவல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பணம் சேருதுன்னா, ஏன்னா அந்த அன்புக்கு வந்து அவ்வளோ சக்தி. நீங்கள் என்ன கேட்டாலும் மக்கள் கொடுத்துருவாங்க. அந்த அன்பான மனிதர்கிட்ட போகிறப்ப நம்மளை அறியாமலே ஒரு சந்தோஷமான ஒரு ப்ளசன்ட் ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுடைய ஆறாவை சுற்றி. அதனால் அந்த உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தது எதுன்னா அது அன்பு தான். ஏன்னா அதுதான் கடவுள். கடவுள் வேற அன்பு வேற கிடையாது. அன்பு வந்தால் கடவுள் வந்துடுவார். கடவுள் வந்துட்டார்னா அன்பு வந்துட வந்துடுன்னு அர்த்தம், இல்லை வந்துருச்சுன்னு அர்த்தம். ரெண்டும் ஒரு ஒரு காயினோட ஒரு இது மாதிரி தான். அன்பு தான் கடவுள், கடவுள் தான் அன்பு. அதுதான் அன்பே சிவம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இதுக்குள்ளே நீங்கள் ஸ்லோவாக முதல்ல நான் சொன்ன மாதிரி முதல்ல சும்மா இருக்கணும். திரும்ப திரும்ப நான் அதே தான் சொல்கிறேன் முதல் வீடியோலேருந்து. முதல்ல சும்மா இருக்கணும். சும்மா இருந்து இருந்து ஃபஸ்ட்டு மனசோட ஸ்பீடை குறைக்கணும். அப்புறம் மனசில் அந்த குணங்களை எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும். ஒப்பீடு, கம்பேர் பண்ணுறது, பொறாமை, கோவம் இதெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும், எல்லாம் தேவையில்லாததெல்லாம். அப்புறம் அந்த அன்பு வந்து நல்ல குணங்கள்லாம் உள்ளே கொண்டு வரும், அன்பை கொண்டு வரும், மகிழ்ச்சியை கொண்டு வரும். இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டு வர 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 மனசு சுத்தமாயிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த அன்பு வந்து உண்மையான அன்புங்கிறது மலர ஆரம்பிக்கும். அதனால் பொறுமையாக அதை பற்றி திங்க் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கூட பண்ணுங்கள். இதில் இன்னும் வந்து நான் ஏதாவது ஃபர்தராக இப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, அந்த மாதிரி ஏதாவது கமெண்ட்ஸ்லாம் பண்ணணுன்னா பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம புதுசாக பேசுவோம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க வளமுடன்.